Hi, welcome to my family. இன்றைக்கான விளாக் பார்த்தீங்கன்னா அம்மா வீட்டுக்கு வந்திருக்கோங்க. இதுதான் நம்ம பார்த்தீங்கன்னா முள் சீத்தாப்பழம் தெரியுதுங்களா? இருங்க நான் காட்டுறேன், ஜூம் பண்ணி காட்டுறேன். இதுதான் இந்த மரம். நிறைய இருக்குது, பிஞ்சு நிறைய இருக்குது. தெரியுதுங்களா? அங்கே ஒரு பிஞ்சு இருக்குது. இந்த சைடு இருந்து எடுத்தால் தெரியுதா? இங்கே ஒன்று இருக்குது. இருங்க வர. இங்கே பாருங்கள், இந்த சைடில் இருந்து காட்டுறேன் பாருங்கள். இதோ பாருங்கள், தெரியுதுங்களா? இது ஒரு பழம் இருக்குது. இதோ பாருங்கள், இங்கே கீழவே இப்போ தான் ஒன்று பிஞ்சு இருக்குது. இதோ பாருங்கள், தெரியுதுங்களா? நிறைய இப்போ தான் வச்சுருக்கு. இது ஃபுல்லாக அந்த மரம் தான். நிறைய பிஞ்சு இருக்குது. தென்னை மரம்லாம் நிறையா இருக்குது. இது வந்து நம்ம நாட்டு சீத்தா மரம், சீத்தா மரம் இது. எலுமிச்சங்கன்று. இந்த சைடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த வாழை மரம்லாம் இருக்குது. இது வந்து தொட்டி, துணி துவைக்க அலசி இது பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி. இது தம்பிங்களே ரெடி பண்ணது தான் இதெல்லாம். இது ஃபுல்லாக வாழை மரம் இருக்குங்க. அந்த சந்து ஃபுல்லாக இருக்குது. அதை நான் நெக்ஸ்ட் வீடியோவாக போடுறேன். ஓகேங்களா? பாய்.